ஆமா, ஏன் ஆலானே எலிதான் எலி காயுது, எலி புழுக்கையும் சேர்த்து ஏன் காயிற? அவன் தூங்காம இருக்கிறான், வருத்து இருக்கு. நீ ஏன் தூங்காம இருக்கிற இப்படி அவங்க கூட ஏன்னு எனக்கு தெரியல. ஆ வாய் கொட்டாய் வருது, குளிக்க வச்சுங்க நல்லா தூக்கம் வருது. ஆனாலும் அவன் உட்காந்துட்டு பாருங்க, அவன் உட்காந்துட்டு இருக்கிறான்றதுக்காக அவன் கூட சேர்ந்து அவளும் உட்காந்துருக்கா பாருங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காருங்களா?
ஏய் குட் கேர்ள்,
ரெண்டு பேரும் பக்கத்தில் இருங்க, பக்கத்தில் உட்காருங்க.
ஏய் பேட் கேர்ள், ஏய் பேட் குடு, ஏய் குட் குடாடு, ஏய் பாத்து
தெரிய மாட்டேங்கிறீங்க ரெண்டு பேரும், அவங்க பாக்கெட்டு. ஆ ஆ ஏன் ஆலானு? ஆலான் இங்கே பாரு, அம்மாவை பாரு. யாரு உங்கள் அண்ணனா அது? ஹலோ, என்ன அந்த லைட் ஆன் பண்ணு.
ஹலோ ஹலோ
ஏன் ஆலானு அது உங்கள் அண்ணனா அது?
இருந்தாலும்
ஏய் இப்போ ரொம்ப சீன் போடுவா.
எனக்கா ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கியாடி தூங்காம கூட.
ஆமாம் ஆமாம், நீ அவ்வளோ அவ்வளோ குட்டு.
சரி சொல்லு. குட் கேர்ளு இன்னும் சரி வச்சாலோ கையில் போட்டு
ம் ஓ புண்ணு இல்லைடா, சூட்டுக்கு சூட் கொப்பளம்.
சொல்லிட்டு கூப்பிடலாம். சரியாச்சாமா? ஐயோ தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன்.
இல்லை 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 இல்லைம்மா, தொட மாட்டேன் தொட மாட்டேன் குட்டு, தொட மாட்டேன்.
தொட மாட்டேன், தொட மாட்டேன்.
தங்க புள்ள, பொட்டுக்குட்டி.
சரி சரியாடு குட் கேர்ளு. ஓய் குட்டு குட்டாலே தங்க பிள்ளைங்களா குட்டு எங்க ஊசி போடு.
ஆனால் நீ எப்போ இல்லை நீ தூங்காம நீ உட்காந்துருக்கிறேனே, அவ உட்காந்துருக்கா பாரு.
அச்சோ சிங்க பல்லு. ம்
இல்லைன்னா அது பாவமாக பரிதாபமாக இருக்கா பாரு.
தூங்கியிருப்போம்.
அத்தனை நடிப்பு சார், நடிப்பு. இவன் சொன்ன மாதிரி அத்தனையும் நடிப்பா கோபால் அப்படின்ன மாதிரி அத்தனையும் நடிப்பு.
நம்பாதீங்க சார், சார் நம்பிடாதீங்க.
அத்தனையும் நடிப்பு தானாலு.
சரி வா, அண்ணன் மேலே மடி பாரு, படுத்துக்கா, மடியில் படுத்துக்கா. ம் மடியில் படுத்துக்குமா? இந்தா
ம் பாருங்க. ம் அச்சோ பார்த்துக்க.
படுத்துக்கால. இந்தா படுத்துக்கா, படுத்துக்கா.
ஆனால் இவ எது செய்கிறாலோ இல்லைங்க, அப்போல்லாம் பரிதாபமாக இருக்காது நமக்கு. அது தனியாக ஒரு மாதிரி உட்காந்துருப்பா பாருங்க, அதுவும் ஒரு மாதிரி ஆகும். அது என்னன்னு தெரியல, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும்.
ரொம்ப சோக புயல்ல இருப்பா இல்லையாலோ?
என்னமோ அவள் தனியாக யாரும் இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரியோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்.
வா படுத்துக்கா, படுத்துக்கால வந்துடு வா.
ஆ பார்த்தீங்களா அங்கே பாரு. ஹலோ அண்ணுமா தங்கமயில. ஆ பாருங்க, என்கிட்ட வரேன் போகிறேன்.
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன்.
இங்கே பாரு. அச்சோ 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 அச்சோ.
அச்சோ
இருடா, நான் மூஞ்சி முடிக்க. ஐயோ என்னடா முடி விடுறி.
முடி விடு, அவர் மா முடியல தான் ஏறி நிற்கிறாமா.
ஐயோ ஐயோ
இது நேரா படுக்காதம்மா, கிராஸ் ஆகுது படுமா. இது இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாதாலும் இது ஆகாது, நடைமுறைக்கு ஒத்து வராதால.
எப்படி அடிக்கிற பாரு.
விட்றா அவளை, விட்றா அவளை, நானும் அவளை பார்த்துக்கிறேன். விட்றா விட்றா அவளை, விட்றா அவளை, நானும் அவளை பார்த்துக்கிறேன்.
அதான் அம்மா, அதான் அம்மாளு. அதான் அம்மா பாரு.
இவ்வளோ நானானு எங்க காட்டுறா?
அச்சா,
எங்க அவ காட்டு. ஏய் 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 ஏய், எங்க அவ?
இது அம்மா.
ஏய் ஏய், எதுக்கு நீ அந்த ஆடாங்க? ஏய், எதுக்கு அந்த ஆடாங்க? ஏய்,
இது ஆகாது.
சண்டை வேணாம், சண்டை.
சண்டைக்கு வாடா. அதான் அம்மா மேல ஏறுவா, திரும்பி படுத்திருக்க, மொத்தமா திரும்பிக்கோ. மூஞ்செல்லாம் முடிக்குமோ, கை வச்சுக்கோ மூஞ்சில.
ஐயா, சண்டை வேணாம், நீ போ. சரி சரி சரி, சண்டை வேணாம் போ. சரி சரி போ.
அம்மா அம்மா மறுபடியும் வரா.
எங்க எங்க வாடி,
அம்மா வரா.
எங்க வா? எங்க கொண்டாடாது, கொண்டா இங்க கொண்டாடு. ஃபேன் போடுறோம், ஃபேன் வேண்டாம் விடு.
ஃபேன் போட்டாமா?
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. ஏய் இரு, முடி கட்டிக்கிறேன், ரொம்ப பண்ற. ஏய் எடு, அந்த காது குத்துற மருந்து.
எதுமா சுரேவா?
ஆமா, அந்த காது குத்துற மருந்து எடு, எடு, இந்த ஸ்ப்ரே எடு, எடு, எடுடா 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 எடுடா.
எங்க வச்சிருக்கீங்கம்மா? இதுவா? காதுல பிம்பிள்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வாங்கிட்டு வந்தோம், அது ரெடி ஆகணும் அப்படின்ட்டு.
என்ன ஆடு ஆடுற பத்தியா?
அது பாத்துங்க, அது வந்தோடனே அல்ல இந்தா ஸ்ப்ரே அடிக்கல வா.
எடுத்து அடிச்சு விடுற காதுக்கு, ரொம்ப திமிரு பண்றா, எடுத்து அடிச்சு விடு. ம், என்னை அடிச்சில்ல, என்னை அடிச்சில்ல, எத்தனை அடி அடிக்கிற?
பாருங்க, சவுண்ட் விட்டோன்னே என்ன பயப்படுறாங்க. அல்ல
இப்படி அடிக்கிறேன்னு பாத்தியா? ஆ
அத காதாட்டுறான்.
ஐயோ, சரி, அவளுக்கு பவுடரை போட்டு விடலாம், போட்டு விட்டுட்டு போட்டு.
ம்.